உலகத்தையே ரட்சிக்க வேண்டும் என்பது கர்த்தருடைய விஷன். எல்லாத்தையும் சேர்த்துக்கப்பா, வேர்ல்டு விஷன் அது. ஆனால் நோவாவுடைய ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் என்ன தெரியுமா? வேர்ல்டு. கர்த்தர் எனக்கு ஒரு ஊழியம் கொடுத்துருக்கிறார், பெரிய வேலை, 300 முழம் நீளம், அப்புறம் 30 முழம் உயரம், 50 முழம் அகலம், பெரிய பேழை கட்ட சொல்லிட்டாரு. அதனுடைய நோக்கம் என்ன? உலகத்தில் இருக்கிற எல்லா ஜீவ ஜந்துக்களும் ஜோடு ஜோடாக உள்ளே வரணும். ஒரு ரிசர்ச் சொல்லுது, குறைஞ்சபட்சம் 10,000 வகை உள்ளே இருந்துச்சான். 10,000 நம்பர்ஸ் இல்லை, 10,000 வகையான ஜீவ ஜந்துக்கள் உள்ளே இருந்துச்சான். ஏன்னா இன்னைக்கு அந்த அளவுக்கு இருக்குது, இதை வச்சு கால்குலேட் பண்ணுறாங்க. அந்த அளவுக்கு விஷன் பெருசு. ஆனால் நோவா எதுக்கு உண்டு பண்ணினான் பேழையை? 11:7 என்ன சொல்லுச்சு? தன் குடும்பத்தை ரட்சிக்கும்படிக்கு. கர்த்தர் சொன்னது ரெண்டு வேலை, உன் குடும்பத்தையும் சேர்த்துக்கோ, உலகத்தில் உள்ள எல்லா ஜீவ ஜந்துக்களையும் சேர்த்துக்க. கரெக்ட் ஆண்டவரே, எல்லாம் செய்கிறேன், நான் பேழையை கட்டுறேன், ஆனால் ஏன் ப்ரிஃபரன்ஸ் ஃபஸ்ட்டு என்ன தெரியுமா? என் குடும்பத்தை நான் ரட்சிக்க வேண்டும். ஃபஸ்ட்டு எனக்கு ப்ரிஃபரன்ஸ் என் குடும்பம். இன்னைக்கு உங்கள் குடும்பம் பேழைக்குள் பிரவேசிக்குமா? இன்னைக்கு பேழைக்குள்ளே பிரவேசிக்கிற அளவுக்கு உங்கள் குடும்பம் இருக்குதா? இன்னைக்கு என்ன பிரச்சனை? ஆவிக்குரியவங்களாக இருக்கிறோம், ஆனால் நம்ம குடும்பம், மனைவி, பிள்ளைகள் அத்தனை பேரும் பேழைக்குள் பிரவேசிப்பார்களா? வருகையில் வருவாங்களா? நமக்கு கான்ஃபிடென்ட் இருக்குதா? இன்னைக்கு நம்ம ஒரு ஆவிக்குரியவங்ககிட்ட இருக்கிற ஒரு பெரிய டிராபேக் என்ன தெரியுமா? உலகத்துக்கே சுவிசேஷம் சொல்லுவான், எல்லாருக்கும் போய் சொல்லுவான், வீட்டுக்கு சொல்ல மாட்டான். வீட்டில் சுவிசேஷமே சொல்ல மாட்டாங்க. இன்னும் சொல்ல போனால் வீட்டில் அவங்களுடைய ஸ்பிரிச்சுவாலிட்டியோடைய எந்த எவிடன்ஸுமே இருக்காது. இன்னொரு இதுக்கு ஒரு ஆப்போசிட் ஒன்று இருக்குது. என்ன தெரியுமா? உலகமே உங்கள் ஊழியத்தை ஏற்றுக்கொள்ளும், உங்கள் வீட்டில் இருக்கிறவன் கேட்க மாட்டான். இதான் இன்னொரு பிரச்சனை. ரெண்டு ஆப்போசிட் கார்னர்ஸ். முதல் கார்னர் என்ன? நீங்கள் எங்கே பாஸ்டர் ஒரு ஊழியத்தை கூப்பிட்ட உடனே உடனே வந்து நிற்பாங்க. நான் வரேன் பாஸ்டர், நாங்கள் வரோம். மணிப்பூருக்கு யார் வரீங்க? நாங்கள் வரோம். அங்கே ஒரிசாக்கு யார் வரீங்க? நாங்கள் வரோம். எத்தனை பேர் மிஷினரி பிரயாணம்? நாங்கள் வரோம். எல்லாம் ஓகே தான். உங்கள் வீடு எப்படி இருக்குது? ஆண்டவருக்குள்ளே இருக்குதா? உங்கள் வீடு கர்த்தருக்குள் கட்டப்பட்டு இருக்குதா? உங்கள் வீட்டுக்குள்ளே சுவிசேஷம் இருக்குதா? ஆண்டவர் இருக்கிறாரா? இன்னைக்கு அதான் ரொம்ப முக்கியம். ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் உங்கள் ஃபேமிலிக்கு கொடுங்க, உங்கள் பிள்ளைகளுக்கு கொடுங்க, உங்கள் கணவனுக்கு கொடுங்க, மனைவிக்கு கொடுங்க. இன்றைக்கி குடும்பத்துக்கு இம்பார்ட்டன்ஸே இல்லை. இன்றைக்கி பாருங்கள், எத்தனை பேருடைய குடும்பம் ஆவிக்குரிய குடும்பம் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறது. அதுவும் இப்போ இந்த கடைசி காலத்தில் இந்த கிறிஸ்தவ குடும்பங்களை, குறிப்பாக ஆவிக்குரிய குடும்பங்களை பிசாசு பிரிக்கிறதுக்கு வகை தேடிக்கிட்டு இருக்கிறான் பயங்கரமாக. அதுவும் இந்த காலகட்டத்தில் இந்த ஆவிக்குரிய குடும்பம் இருக்குது பாருங்க. நான் சொல்கிறது பேரை பேத்தி எடுத்தவங்கள இல்லை, இப்போ கல்யாணம் பண்ணக்கூடிய யங்ஸ்டர்ஸ், இப்போ புதுசாக கல்யாணம் பண்ணுறாங்க, அல்லது ஒரு குழந்தை பிறந்து குழந்தை 1 வயசு 2 வயசு இருக்கிறாங்க. இந்த மாதிரி வீடுகளில் இப்போ அதிகமாக கேட்கப்படுகிற ஒரு வார்த்தை, ஏதாவது கொஞ்சம் பிரச்சனை வந்தோடனே, சின்ன ப்ராப்ளம் வந்த உடனே வாயில் வர்றது பிசாசு கொடுக்குற வார்த்தை என்ன தெரியுமா? டிவோர்ஸ் பண்ணிக்கலாம். உடனே எடுத்த உடனே டிவோர்ஸ், இல்லையா நம்ம தனியாக போய்க்கலாம், செப்பரேட்டட். எதுக்கு? என்னத்துக்கு செப்பரேட்டு? ஏன் உங்களால் சேர்ந்து வாழ முடியல? செப்பரேட் ஆகிறதுனா ரொம்ப ஈஸி, ஒரு செகண்டு தான் வேலை. சேர்ந்து வாழ்கிறது தான் கஷ்டம். அதான் சொல்லுவார் சாது சுந்தர் சிங், ரத்த சாட்சியாய் மரிப்பது எளிது, ரத்த சாட்சியாய் வாழ்வது தான் கடினம். ரொம்ப ஈஸி இன்னைக்கு எல்லாருடைய வாயிலையும், ஓ வேணாம் விட்டுறலாம், முடிச்சிடலாம், ஃபினிஷ் பண்ணிக்கலாம். ஏன் இன்னைக்கு குடும்பத்தில் அந்த ஆவிக்குரிய பாண்டிங் இல்லை, ஸ்பிரிச்சுவல் பாண்டிங் கிடையாது. குடும்பம்னா என்ன? ஏதோ கல்யாணம் பண்ணுறோம், பிடிச்சா சேர்ந்து வாழ்கிறோம், பிடிக்காட்டி இல்லை. முதல்ல கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி 1000 தடவை யோசிக்கணும், 2000 தடவை கூட யோசிங்க, 40 நாள் கூட ஃபாஸ்டிங் போடுங்க, ஒரு தப்பு கிடையாது. தேவைப்பட்டால் கர்த்தர்ட்ட அடையாளம் கூட கேளுங்க, ஒரு தப்பு கிடையாது. ஆனால் கல்யாணம் பண்ண பிறகு ஒரு தடவை கூட யோசிக்கக்கூடாது. Not even a single time யோசிக்கக்கூடாது. ஏன் தெரியுமா? யோசிச்சிங்க பிசாசு வந்துடுவான், அவ்வளோதான். Once finished everything is finished. ஒரு தடவை பண்ணியாச்சு. பண்ணுறதுக்கு முன்னாடி எத்தனை தடவை வேணால் யோசிச்சிருக்கணும். பண்ணுறதுக்கு முன்னாடி யோசிக்கிறதே இல்லை. பார்த்த உடனே இதுதான். எப்படிப்பா சொல்கிற? முடி நீளமாக இருக்கு. ஏய், முடி நீளமாக இருக்கிறதுக்கும் கல்யாணம் பண்ணுறதுக்கும் என்னடா சம்மந்தம்? இல்லை, நான் ஆண்டவர்கிட்ட ஒன்று தான் கேட்டேன், ஆண்டவரே எனக்கு நீளமான முடி உள்ள பெண். அவனுக்கு தெரியல, முடி மட்டும் நீளம் இல்லை, நாக்கும் நீளம். நிஜம், முடி நீளமாக இருக்குன்னு கூட்டம் வந்துட்டான், நாக்கு நீளமாக இருக்குன்னு வந்த பிறகு தான் தெரியுது. அப்புறம் சொல்கிறான், ஆண்டவரே என்னை ஏன் பிடித்து, அவர் எங்கடா பிடிச்சு கொடுத்தாரு? நீங்களா போய் கூட்டு வந்துட்டு அப்புறம் சொல்றது. இப்போ புதுசாக ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க சர்ச்சில், எதையாவது போய் கூட்டிகிட்டு வந்துடுறான். எங்கே இருந்தாவது வேலை பார்க்குற இடத்துல, படிக்கிற இடத்துல கூட்டிகிட்டு வந்துடுறான். கூட்டிகிட்டு வந்துட்டு அப்பா அம்மா கிட்ட சொல்கிறான், இது இல்லாட்டி நான் செத்தே போவேன். அவனுக்கு தெரியாது, பண்ணா தான் சாவ போகிறான். உடனே இந்த அப்பா அம்மாவும் அங்கேருந்து வர்றது பாஸ்டர்கிட்ட, பாஸ்டர் ஆசைப்பட்டுட்டான் பாஸ்டர், செத்து போவேங்கிறான் பாஸ்டர், எப்படியாவது பண்ணி விடு. எப்படி பண்ணி விடுறது? எப்படி பண்ணுறது? நாளைக்கு கல்யாணம், இன்னைக்கு ஞானசானம் எடுக்குது. அது பையன் இன்னைக்கு தான் ஞானசானமே எடுக்கிறான். ஏன்னு கேட்டு பாருங்க, அவன் எங்கேருந்தோ வந்தான், இதை கல்யாணம் பண்ணுறதுக்கு அதை கிறிஸ்தவனாக மாறுறான். முந்தின நாள் ஞானசானம் எடுக்கிறான், கல்யாணம் முடிஞ்சிச்சு, மறுநாள் அங்கேயே போயிட்டான். போட்டு தூக்கி போட்டு மிதிக்கிறான், சாத்துறான். அப்புறம் சொல்றது, ஆண்டவர் எனக்கு ஏன் இதெல்லாம் அனுமதி கொடுத்தாரு? ஆண்டவரா உன்னை ஃபேஸ்புக்கில் பார்க்க சொன்னார்?
ஆண்டவரை ரிக்வெஸ்ட் கொடுக்க சொன்னார், ஆண்டவரை ஊர் சுத்த சொன்னார். இன்னைக்கு பண்ணுறதெல்லாம் பண்ணிவிட்டு சேட்டை ஆண்டவர்கிட்ட வந்து பழிய போடுறது. அப்புறம் வந்து சொல்கிறது, பாஸ்டர் ஏதாவது வழி உண்டா? என்ன கேட்குது? என்ன கேட்குறாங்க அவங்க? ஏதாவது வழி உண்டா? என்ன வழி? இல்லை பிள்ளை தெரியாமல் பண்ணிருச்சு, அவன் இவ்வளோ மோசம்னு தெரியாது, அதனால் நாங்கள் பார்க்குறோம், நீங்கள் தான் ஜெபம் பண்ணி. அது எதுக்கு ஜெபம் பண்ணோம்? டைவர்ஸ் பண்ணுறதுக்கு. தப்பாக கல்யாணம் பண்ணுறதும் தப்பு, பண்ண கல்யாணத்தை டைவர்ஸ் பண்ணுறதும் தப்பு. பண்ணுறதுக்கு முன்னாடி யோசிங்க, நல்லா ஜெபம் பண்ணுங்க. எதுக்கு அர்ஜென்ட் பண்ணுறீங்க? அப்படியே மாப்பிள்ளை அமெரிக்காவில் இருக்கார், சோத்திரம் சோத்திரம் சோத்திரம், பிரைஸ் the Lord, ரொம்ப நாளாக ஜெபம் பண்ணிக்கிட்டு இருந்தால் கர்த்தர் ஜெபத்தை கேட்டார். அமெரிக்காவில் என்னடா பண்ணுறான்? அமெரிக்காவில் இருக்கார். அவர் அமெரிக்காவில் பிச்சை எடுக்கிறாரான்னு தெரிய வேணாம். அவர் என்ன பண்ணுறாரு? அமெரிக்கான்னா போதும் ஆண்டவரே. இல்லைங்க, இந்த பக்கம் அலங்காநல்லூர் பக்கத்தில் ஒரு வீடு. இல்லை இல்லைங்க, நல்ல மாப்பிள்ளையா சொல்லுங்க. அவங்களுக்கு எதுன்றது முக்கியம் இல்லை. இப்போ அமெரிக்கா, ஆஸ்திரேலியாவில் இருக்கிறார், சோத்திரம், பிரைஸ் the Lord. அநேக நாட்களாக எங்கள் ஜெபத்துக்கு கர்த்தர் பதில் கொடுத்தார். அதுக்கு ஒரு வசனம் வேற சொல்லுவான், தூர தேசத்திலிருந்து லூசு பயல்வோம். பண்ணுறதெல்லாம் சேட்டையை பண்ணிவிட்டு இங்கே வந்து அப்புறம் நாளெல்லாம் அழுதுகிட்டு அப்புறம் வந்து நம்மளே கேட்கறது. ஒருத்தர் வந்து என்ன கேட்குறாரு, பாஸ்டர் நானும் என் மனைவியும் 6 வருஷமாக பிரிஞ்சு வாழ்கிறோம், சரி, ஒரு குழந்தையும் இருக்குது, சரி என்ன பண்ணலாம்? நான் என்னடா பண்ணணும்? நீ தான் பண்ணணும் ஏதாவது, நான் என்ன பண்ண முடியும்? இல்லை ஒரு ஆலோசனை கொடுங்க. சரி, என்ன ஆலோசனை? அவளோட சேர்ந்து வாழவே முடியாது பாஸ்டர். சரி, அவங்க திருந்துற வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருங்க பிரதர். அது முடியாது பிரதர், அவள் திருந்தவே மாட்டான். சரி, வேற என்ன செய்யலாம்? நீங்கள் தான் சொல்லணும். அவன் என்ன எதிர்பார்க்குறான்னா, நீங்கள் வேணால் விட்டுட்டு வேறு கல்யாணம் பண்ணிக்கோங்க பிரதர், நான் சொல்லிட்டேன்னா போதும். ஏன்னா அவன் எல்லாருக்கிட்டையும் சொல்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும்ல. MD Jegan சொன்னார், டிவோர்ஸ் பண்ண சொன்னார். அந்த பழியை என் மேலே போடுறதுக்கு அவன் எங்கிட்ட வந்து நிற்கிறான். நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க, உங்கள் குடும்பத்துக்கு நீங்கள் தான் ஜவாப்தாரி. முதல்ல ஒழுங்காக ஜெபம் பண்ணி உபவாசம் பண்ணி கர்த்தர் கொடுக்குறவனையாக பண்ணணும். ஐயோ, பொண்ணுக்கு 23 ஆயிடுச்சு, ஒரு மாப்பிள்ளை கிடைக்கல. 23 ஆனால் என்ன, 24ல் கிடைக்க போகுது. 24ல் ஆனானா 25ல் கிடைக்க போகுது. இப்போ என்ன அர்ஜென்ட்டு? உடனே சொல்கிறது 25 வயசாகி போச்சு, இதுக்கு மேலே ஆகுமா? அதெல்லாம் ஆகும், 40எல்லாம் இருக்குது, அதெல்லாம் வச்சிருப்பார் ஆண்டவர், நல்ல நேரத்தில் கொண்டு வருவார். அர்ஜென்ட்டு அப்படியே அவன் கையிலையாவது பிடிச்சி கொடுத்துடணும். அப்புறம் கொடுத்த பிறகு கூட்டிகிட்டு வந்துடுறது வீட்டுக்கு. எதுக்கு?
கவனிச்சுக்கொள்ளுங்க. நல்லா உங்கள் பிள்ளைகளுக்காக நீங்கள் ஜெபம் நல்லா ஜெபம் பண்ணுங்க. அதே மாதிரி கல்யாணம் பண்ணுறவங்களும் நீங்களும் நல்லா ஜெபம் பண்ணுங்க. ஜெபம் பண்ணிட்டு கல்யாணம் பண்ணுங்க. கர்த்தர் சொன்னான்னு கன்ஃபர்மேஷன் வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் இது ரெண்டாவது, இந்த கர்த்தர் கொடுத்துட்டாருங்கிறதுனால குடும்பம் வந்து அப்படியே தி பெஸ்ட்டாலாம் இருக்கும். அது நீங்கள் நினச்சிக்காதீங்க கர்த்தர் கொடுத்துட்டாரு, பரலோகத்துலேருந்து தேவதையை கொடுத்துட்டாரு, I down to earth, made for each other, ஒரு மண்ணாங்கட்டியும் இருக்காது. திருப்பியும் சொல்கிறேன், வர்றது இப்போ இயேசுநாதருக்கு பக்கத்தில் ரெண்டு கள்ளன் இருந்தான்ல, இருந்தானா? ஒரு கள்ளன் யாரு? உங்கள் பாஷையில் சொல்லுங்க, நல்ல கள்ளன்ல. அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு நல்ல கள்ளன் கிடைப்பான், அவ்வளோதான். ஒரு மோசமான கள்ளனுக்கு பதிலாக யார் கிடைக்கும்? நல்ல கள்ளன் கிடைக்கும். என்னன்னா, நீங்கள் தேவ சித்தம் இல்லாமல் கல்யாணம் பண்ணீங்கன்னா அது தூக்கி போட்டு மிதிக்கும், இது பேசுறதோட நிறுத்தம். இப்போ எது பெஸ்ட்டுன்னு நீங்கள் முடிவு பண்ணீங்க, உயிருக்கு உத்தரவாதம் உண்டு, அவ்வளோதான். இவ்வளோதான் பண்ண முடியும். மேட் ஃபார் ஈச் அதர். அவங்க சொல்கிறாங்க பன் பட்டர் ஜாமு மாதிரி ஒன்று கிடைக்குமா? கிடைக்கவே கிடைக்காது. எவனோ பொய் சொல்லியிருக்கான். எனக்கு கல்யாணமாகி 30 வருஷம் ஆகுது, 23 வருஷம் ஆகுது, அதுவே மறந்து போச்சு. 23 வருஷம் ஆகுது. உண்மையை சொல்கிறேன், எல்லாருக்கும் அப்படிலாம் ஒன்றும் அமையாது. இந்த பைபிளில் ஏற்ற துணைன்னு ஒன்று இருக்குல்ல, நீங்கள் இந்த ஏற்ற துணையை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க எல்லாரும். நீங்கள் முதல்ல இந்த ஏற்ற துணைனா என்னன்னு புரிஞ்சுக்கோங்க. ஏற்ற துணைனா என்ன நீங்கள் சொல்லுங்கள். நான் ஒரு இதில் கேட்டேன்னா ஒரு அம்மா சொல்கிறாங்க, ஏற்ற துணைனா என்ன? என்ன மாதிரியே அவர் இருக்கணும். கரெக்ட் தானே? நான் சொன்னேன் அதுக்கு பேர் சர்வாதிகாரம். உங்களை மாதிரி அவர் எப்படி இருப்பார்? அவர் இருக்க மாட்டார். ஏற்ற துணைனா என்ன தெரியுமா? நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க. ஒரு நட்டு இருக்குது, ஒரு போல்ட் இருக்குது, ஒரு நட்டு இருக்குது. இந்த நட்டு வேறு சைஸ் வேறு மாதிரி இருக்கும், போல்ட்டு வேறு மாதிரி இருக்கும். இது ஷேப்பே வேறு, இது நீளமாக இருக்கும், அது ரவுண்டாக இருக்கும். ஆனால் இது ரெண்டும் சேர்ந்தாதான் ஏற்ற துணை. இது ரெண்டும் ஒரு மறையில் ஒன்றா சேரும். ஒரு இடத்துல கப்பு இருக்குது, சாசர் இருக்குது, கப்பு வேறு மாதிரி இருக்குது. இது ரெண்டும் சேர்ந்தாதான் ஏற்ற துணை. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஏற்ற துணைனா ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கிறது இல்லை, ஒரே மாதிரி இருக்காது. ஆண் வேறு பெண் வேறு, அதோடைய மைண்ட் செட் வேறு, ஆணுடைய மைண்ட் செட் வேறு, இவங்களுடைய சைக்காலஜி வேறு, அவன் சைக்காலஜி வேறு, இவனுடைய ப்ராடக்டே வேற. இவன் மண்ணு, அது எலும்பு. ரா மேனுஃபேக்சரிங் ரா ப்ராடக்ட் இருக்குல்ல, அதுவே வேற வேற. அது மண்ணு, இது எலும்பு. எப்படி ரெண்டும் ஒன்றா இருக்கும்? இவன் வாழ்நாளெல்லாம் இருக்க வேண்டும், இருக்காது. நீ முழு வெஜ்ஜா இருக்கும். ஆண்டவர் அப்படித்தான் கொடுப்பாரு. ஏன்? நீ நான்வெஜ் தின்னு கொழுப்புல சாகாம இருக்கிறதுக்கு இது வந்து வெஜ்ஜா மாறிடும். அப்பப்ப வெஜ்ஜு செஞ்சு கொடுத்து உன்னை மேனேஜ் பண்ணி வச்சுக்கோ. நீங்க என்ன நினைக்கிறீங்க? அதுவும் நான்வெஜ்ஜா இருந்தா நல்லா.
ஆப்போசிட் ரெண்டும் ஒரு இடத்துல ஒன்றா இருக்கும். எது தெரியுமா? ஸ்பிரிச்சுவலி ஆண்டவர் பரலோகத்துலேருந்து பூமியில் உங்களுக்கு ஒரு திட்டம் வச்சிருப்பாரு. அந்த திட்டத்தை நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து செய்வீர்கள். அதுதான் ஏற்ற துணை. மிச்சம் எல்லாமே ஆப்போசிட்டாக தான் இருக்கும். சரீர அமைப்பு வேற, சிந்தனை வேற, பேச்சு வேற. இன்னைக்கு ஏற்ற துணை ஏற்ற துணை இவன் என்ன நினைக்கிறான்? நான் தான் கலர் கம்மியாக இருக்கேன், அதாவது கொஞ்சம் கலராக இருந்தால் நல்லா இருக்குமே. வராது. ஆண்டவர் கொடுக்கறது வேற மாதிரி தான் இருக்கும். நான் பிஇ முடிச்சிருக்கேன், அது பிஇ முடிச்சா நல்லா இருக்கும். ரெண்டு பிஇ எதுக்கு? ரெண்டு பிஇ வீட்டில் எதுக்கு? இது 1.5 லட்சம் சம்பாதிக்கும், அது 1.5 லட்சம் சம்பாதிக்கும். அந்த கணக்கு கால்குலேட்டிவ். 3 லட்சம் 3 லட்சம் வாங்கி என்ன பண்ணுவீங்க? ஒரு ஃப்ளாட் வாங்கி மாதம் மாதம் 50,000 இஎம்ஐ கட்டுவோம், உருப்பிடாம போக. புரியுதா? நீங்கள் பிஇயா இருக்கலாம், அது +2 இருக்கலாம், ஆனால் ரெண்டையும் கத்தர் சேர்த்தார்னா அவருக்கு ஒரு காரணம் இருக்கும். இன்னைக்கு ஏற்ற துணைனா என்ன? எதை உங்களை பொறுத்த வரைக்கும் ஏற்ற துணைனா என்ன? ரெண்டு பேரும் ஒரே மாதிரி படிச்சிருக்கணும், ஹைட்டு ஒரே மாதிரி இருக்கணும், நிறம் ஒரே மாதிரி இருக்கணும், ஒரே மாதிரி அவங்க ரெண்டு பேரும் மனசு ஒத்து போகணும். அப்படிலாம் ஒத்து போகாது, நடக்காது. பைபிளில் எடுத்து பாருங்க, யாருக்கு ரெண்டும் ஒன்றா ஒத்து போயிருக்கு சொல்லுங்க? யாருக்கும் ஒத்து போகாது. யாக்கோபு 7 வருஷம் நேசிச்சு கல்யாணம் பண்றாரு ராகேல. அந்த அம்மா உயிரை வாங்கிடுச்சு. அவன் சொல்றான், நான் தேவனா, ஏன் என் உயிரை வாங்கி தொலைகிறேங்கிறான். 7 வருஷம் வேலை பார்த்தவன். நீங்கள் சும்மா 7 நாளில் பார்த்துட்டு ஒரே மாதிரி வரணுங்கிறீங்க, அதெல்லாம் வராது. புரியுதா? அப்போ ஆண்டவர் பண்ணி வைப்பார், the best கொடுப்பாரு. ஆனால் நீங்கள் நினைக்கிற கால்குலேஷனில் இல்லை, ஸ்பிரிச்சுவல் கால்குலேஷனில் கொடுப்பாரு. அது எதுக்கு ஆண்டவர் இணைச்சிருக்கிறாருன்னு பார்க்கணும். அந்த ரெண்டும் சேர்ந்துக்கும், அது ரெண்டும் சேர்ந்து ஒரு வேலையை செய்யும். இப்போ ஆபிரகாமும் சாராளும் இருக்காங்க, ரெண்டு பேருக்கு 10 வருஷம் டிஃபரன்ஸ் இருக்குது. இப்போ 10 வருஷம் டிஃபரன்ஸ் கல்யாணம் பண்ணுவீங்களா? மாப்பிள்ளைக்கு ரொம்ப வயசு அதிகம், அவருக்கு எத்தனை? 35, பொண்ணுக்கு 25, ரொம்ப அதிகங்க. ஒரு 3-4 வருஷம். ஆபிரகாமுக்கும் சாராளுக்கும் 10 வருஷம் டிஃபரன்ஸ். ஏன் அப்படி பண்ணாங்க? ஆண்டவர் சொன்னார், பண்ணாங்க. ரெண்டு பேரும் பண்ணாதான் ஒரு ஈசாக்கு வெளியே வருவான். அதான் காட்ஸ் பிளான். ஆண்டவர் சேர்த்து வைக்கிறது தான். நீங்கள் இஷ்டத்துக்கு சேர்ந்துட்டு அப்புறம் சண்டை போட்டுக்கிட்டு அப்புறம் பிரிஞ்சுக்கிட்டு அப்புறமா இவர் ஒரு பாஸ்டர் சென்னையில் இருக்கிறாரு. அவர் என்ன பண்ணார் தெரியுமா? 2 பேருக்கு 3 கல்யாணம் பண்ணி வச்சார். முடியுமா? 2 பேருக்கு 3 கல்யாணம் அவர் பண்ணி வச்சார். ஃபஸ்ட்டு 2 பேருக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வச்சார். அப்புறம் 2 பேரும் டைவர்ஸ் வாங்கிட்டாங்க. அப்புறம் அவன் போய் என்ன பண்ணான், தனிமையாக இருப்பது நல்லதில்லைன்னு இன்னொன்று பண்ணான். அதையும் இவரே பண்ணி வச்சார். அப்புறம் அந்த அம்மா வந்து கேட்டுச்சு, அவருக்கு பண்ணி வச்சிங்கல்ல எனக்கு ஒன்று பண்ணி வைங்கன்னு. அப்புறம் அதுக்கும் பண்ணி வச்சார். இப்போ 2 பேருக்கு எத்தனை கல்யாணம் பண்ணியிருக்காரு? 3 கல்யாணம். அவங்க 2 பேரும் பரலோகத்துக்கு போவாங்களா என்னன்னு தெரியாது, இவர் போகிறது கஷ்டம்.
நிஜம். எதுக்கு சொல்கிறேன், இன்னைக்கு திருமண வாழ்க்கை என்பது, குடும்ப வாழ்க்கை என்பது விளையாட்டாக போயிட்டே இருக்குது. எதுக்கு எடுத்தாலும் டிவோர்ஸ், எதுக்கு எடுத்தாலும் பிரிஞ்சிடலாம், அதெல்லாம் இருக்க முடியாது, சான்ஸே இல்லைம்பா. நோ சான்ஸ் தம்பி, அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. ஒரே ஒரு சான்ஸ் தான். முதலில் உங்கள் குடும்பத்தோடு கூட ரட்சிப்புக்கு வழியை பாருங்கள். ரட்சிக்கப்படாத மனைவி எப்படி வந்துச்சு? நீங்கள் தான் பண்ணி கூப்பிட்டு வந்தீங்க. அதை ரட்சிப்புக்குள்ளே நடத்த வேண்டியது உங்கள் பொறுப்பு. ரட்சிக்கப்படாத கணவன் வேறு வழி இல்லை, ரட்சிப்புக்குள்ளே நடத்த வேண்டியது உங்கள் பொறுப்பு. சில நேரத்தில் அப்யூஸ் பண்ணுவாங்க, அடிப்பாங்க, உதைப்பாங்க, வேறு வழி இல்லை. அப்பா வீட்டில் வந்து இருப்பாங்க, இருந்தால் கொண்டு போட்டுருவான். அப்பா வீட்டில் வந்து இருப்பாங்க, அங்கே இருந்துட்டு கூட அந்த ஆள் ரட்சிக்கப்படணும் தான் நீங்கள் ஜெபம் பண்ணணும். அவன் மனம் திரும்பணும். எந்த சவுலையும் பவுலாய் மாற்ற கர்த்தர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அல்லேலூயா. முதல்ல உங்கள் குடும்பத்தில் முதல்ல பாருங்கள். நீங்கள் உடனே எப்போ இந்த சபையிலெல்லாம் வந்து இன்னொரு பிரச்சனை வேறு இருக்குது. எல்லாத்தையும் பண்ணி வச்ச பிறகு அவன் யோசிக்கிறான், இதுக்கு அது பரவாயில்ல போல தெரியுதே, அவசரப்பட்டுட்டோமே, அவ்வளோதான் தம்பி வேலை முடிஞ்சுச்சு, இன்னையோட முடிவெடுக்கணும். ரட்சிக்கப்படாமல் கணவன் இருக்கா, ரட்சிக்கப்படாத மனைவி இருக்குதுன்னா நீ தான் ஜெபம் பண்ணணும். அவங்க ரட்சிக்கப்படணும்னு ஜெபம் பண்ணணும். பேழைக்குள்ள குடும்பமாகத்தான் பிரவேசிக்க வேண்டும். என்ன ப்ராப்ளமாக இருந்தாலும் சேர்ந்து தான் வாழணும். அவங்க யாராவது ஒருத்தர் சொல்லுவாங்க, டிவோர்ஸ் பண்ணிக்கலான்னு, அதெல்லாம் முடியாதுன்னு சொல்லிடணும். என்ன ஏன் இப்படி பண்ணுறீங்க, அப்படி தான் பண்ணுவேன்னு சொல்லணும். அதெல்லாம் டிவோர்ஸ்லாம் கொடுக்க முடியாது, இருக்கணும், சேர்ந்து தான் இருக்கணும், அவ்வளோதான், வேலை முடிஞ்சு. அல்லேலூயா. நோவா செய்த மிக முக்கியமான விஷயம் தன் குடும்பத்தை ரட்சிக்கும்படிக்கு. குடும்பத்துக்கான ரட்சிப்பு ரொம்ப அவசியம். நாம் அதுதான் உங்களுடைய பிரதானமான வேலை. இன்றைக்கி வீடு வாங்குறாங்க, காரு வாங்குறாங்க, சொத்து சேர்த்து வைக்கிறாங்க, பேர பிள்ளைகள் வரைக்கும் சொத்து வச்சுருக்கிறாங்க. அதெல்லாம் ரெண்டாவதுங்க. முதல்ல குடும்பம் கர்த்தருக்குள்ளே இருக்குமா, அதுதான் ரொம்ப முக்கியம்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.